ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, சிங்கப்பூரில் சுங்கைக்காடு இந்த ஏரியாவில் ஆதிகேசி சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. முன்னாடி இங்கேயே தங்கியிருந்தேன் பக்கத்தில். அப்போ அடிக்கடி வர்றது. இப்போ அங்கேருந்து கம்பெனி மாறி அங்கிட்டு போனதால் வர முடியல. அதான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சிவராத்திரி நடந்துச்சு. இங்கே நல்ல விசேஷமாக இருக்கும். சிவராத்திரி அன்றைக்கி விடிய விடிய சாமி கும்பிடுவாங்க. நல்லா நிறையா மக்கள் கூடுவாங்க. ரெண்டாவது சாப்பாடு நல்லா கொடுப்பாங்க. விடிய விடிய சாப்பாடு கொடுப்பாங்க. நான் ஒரு வருஷம் வந்து பார்த்துருக்கேன், இங்கே தங்கியிருக்கோம்ல முன்னாடி பக்கத்தில். அது இப்போ நடந்துச்சு, நான் வர முடியல. அன்றைக்கி வேலை, வர முடியல. வேலை சீன் லேட்டாக தான் முடிஞ்சிச்சு, ஆனால் வர முடியல. சரி, அதான் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டு போகலாமே அப்படின்னு வந்தேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவா, அதான் வந்தேன் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அது சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஏதோ வேலை பார்க்குறான் அன்றைக்கி அந்த கோயில். கலர் அந்த பாருங்க, அந்த மட்டி கலர் அடிச்சிருக்காளா மேலே, ஏதோ வேலை பார்க்குற கும்பாபிஷேகம் பண்ண போகிறான் நினைக்கிறேன். புதுசாக பெயிண்ட் வேலை மட்டும் நடக்குது நினைக்கிறேன். இந்த சிலையெல்லாம். ரெண்டாவது இங்கே என்னென்னா, இந்த இதுக்குள்ளே நல்ல மீன் ஆமையும் வளர்த்தாங்க. இப்போ காணோம் போன ட்ரிப்பு. இதுக்கு பின்னாடி ஒரு சாமி இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்தால் அந்த போத பாதை இல்லை, அந்த கட்டடத்தை அந்த உள்ள சிட் அவுட் இருக்குல்ல, அதில் போய் அங்கிட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை மேக்ஸிமம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, மறந்துடுவாங்க, தெரியாது. அதனால் கோயிலில் ஒரு சைடில் ஒரு வாசல் இருக்கும். அது வழியே வெளியே வந்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்து இழுத்துட்டு போகும். அந்த அந்த ஸ்விம்மிங் பூல் வரும். ஸ்விம்மிங் பூலுக்கு அடுத்து இந்த ஒத்தடி பாதை மாதிரி போய் இங்கே ஒரு சாமி இருக்குது. நாகசாமி இங்கே இருக்குது. நாகத்தம்மா மாதிரி நாகர் சிலை இருக்கும். அந்த ஒரு சாமி இங்கே இருக்குது. மேக்ஸிமம் இந்த கோயிலுக்கு வர்றது தெரியாது. இது தனியாக இருக்குது இங்கிட்டு. அதனால் யாரும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். சைடில் இருக்குது. இது அப்படியே சைடில் அந்த வாழைத்தட்டையில் இயற்கை காட்சி நல்லா இருந்துச்சு. அதான் அப்படியே லைட்டாக வச்சு கொஞ்சம் காமிச்சேன் அப்படி லைட்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ போட்டு தான் இருக்கிறேன், யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு ஒரு காலம் வரும். அதான் அப்படியே சைடில் எடுத்துட்டு போனேன். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் சேனலை. தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த நந்தி சிலை நான் முன்னாடி ஊரில் இருக்கும் போல் தஞ்சாவூரில் பார்த்து ஒரு நந்தி சிலை நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெரிய நந்தி சிலைன்னா இந்த நந்தி சிலை தான் இங்கே பார்த்துருக்கேன், சிங்கப்பூரில் சிவன் கோயிலில். தனியாக ஒரு சிவன் வச்சு நல்லா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வெளியே இருந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். ஆதிகேசி சிவன் கோயில், சுங்கைக்காடு, சிங்கப்பூர். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.